Hello friends, welcome back to our channel. So today இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தளபதியோட குரூப் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஓட்டர் ஐடி நம்பர் போடுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட ஓட்டர் ஐடி கார்டு எடுத்து அதில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வந்து நீங்கள் கேப்ஸில் டைப் பண்ணணும். With first three digit alphabets, மீதி நம்பர்ஸ்லாம் இருக்கும். அதை டைப் பண்ணிடுங்க. அதை டைப் பண்ணிட்டு கண்டினியூ கொடுக்க முதல்ல லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி எனக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு வரத்துக்கு. ஸோ நீங்கள் க்ரோமில் ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருங்க. ஓடிபி வந்தோடனே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஓடிபி என்டர் பண்ணோடனே ஓட்டர் ஐடி கேட்கும். ஓட்டர் ஐடி கேட்டோடனே அதுக்கப்புறம் உங்களோட கே ஃபோட்டோவை வந்து அப்லோட் பண்ண சொல்லணும். ஸோ that ஃபைனலாக டிஸ்பிளே பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ அப்லோட் பண்ணி முடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் கார்டு அப்படின்னு இருக்கும். ஸோ பிரிண்ட் கார்டு கொடுத்த உடனே உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக, உங்கள் பேர், உங்களோட பூத் நம்பர், நீங்கள் இருக்கிற ஸ்டேட் வந்து வேலூர், அண்ட் then உங்களோட நேம், ஸ்டேட் நேம் என்ன அப்படின்றத கொடுக்கும். கரெக்டாக ராங்காக நீங்கள் கொடுக்கணும். ஸோ கரெக்ட்னா கரெக்ட் கொடுத்துக்கோங்க. ஸோ கரெக்ட் கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா தளபதி இமேஜ் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் ஜாயின் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி அட்மிட் கார்டு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சு ஸ்டேட்டஸ் போட ஆரம்பிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க மென்ஷன் பண்ணுங்கள் ஏன் ஜாயின் பண்ணலன்ட்டு. அண்ட் முக்கியமாக நம்ம தளபதி ஃபேன்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்னோட கார்டை வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ நம்மளோட கார்டில் லெஃப்ட் சைடில் வந்து கியூஆர் கோடு இருக்கும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பூத் எண் வந்து இருக்கும். ஸோ அதை ரெண்டுத்தையும் ஹைட் பண்ணிவிட்டு நம்ம அப்லோட் பண்ண ஃபோட்டோ வந்து லெஃப்ட் சைடில் வருது பாருங்கள் டைமுக்கு மேலே. And then Thalapathy photo right சைடில் வரும். ஸோ முடிச்ச எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க. அண்ட் தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா. ஸோ யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இது வரைக்கும் மூணு பேர் தான் தளபதி ஃபேன்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. Bye guys.